வணக்கத்துடன் இந்த காணொலியில் பாரு பாரு நல்லா பாரு வைத்தியர் அர்ஜுனா கொடி பறக்குது பாரு என்ற ஒரு தலைப்பை பதிவு செய்திருக்கின்றேன். எதற்காக இந்த தலைப்பை பதிவு செய்திருக்கிறேன் என்கின்ற பொழுது, வைத்தியர் அர்ஜுனா ஒரு சில காலங்களுக்கு முன்பு பதிவு செய்த ஒரு காணொலி இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் அது வைரலாக சென்று கொண்டிருக்கிறது. அதனை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் சில விடயங்களை குறித்து பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய கருத்து என்கின்ற பொழுது அதில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். காரணம், வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் பேசக்கூடியது, மக்கள் பிரச்சனையை பேசக்கூடியது, அரசு அதிகாரிகளை எதிர்த்து பேசக்கூடியது என்ற அந்த களங்கள் வேறொரு கோணத்தில் இருக்கும். எனவே வைத்தியர் அர்ஜுனாவை குறித்து ஒரு காணொலி என்கின்ற பொழுது நான் ஒரு எதிர்பார்ப்பு தமிழ் சொந்தங்கள் மத்தியிலே இருக்கும். அப்படித்தான் ஒரு சில தினங்களுக்கு முன்பு, அதாவது சில மாதங்களுக்கு, ஒரு 1-2 மாதங்களுக்கு முன்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் அவர் இரண்டு பிரச்சனைகளை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பிரச்சனைகளை மையப்படுத்தி பேசியிருந்தார். அந்த இரண்டு பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை சீமான் அவர்களை மையப்படுத்திய பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை விஜய் அவர்களை மையப்படுத்திய பிரச்சனை. சீமான் அவர்களை மையப்படுத்திய பிரச்சனை என்னவென்று அவர் குறிப்பிட்டிருந்தார் என்றால், நான் தமிழக அரசியலை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். இங்கு இருக்கக்கூடிய ஈழச் சொந்தங்கள் பலர் நமக்கான களத்தில் சீமான் அவர்கள் நிற்கிறார்கள் என்று பெரும் நிதியை அவர்களுக்கு வாரி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். அந்த நிதி ஒரு சரியான நபருக்கு போகிறதா என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. காரணம், சீமான் அவர்களுடைய அரசியல் என்பது நம்மை வைத்து அவர் ஒரு அடையாளத்தை பெறக்கூடிய அரசியலாக அவர் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார். அதுபோல நம் இயக்கத்தை சார்ந்தவர்கள் உபயோகப்படுத்திய அடையாளங்களை எல்லாம் ஏதோ அவருக்கு இயக்கத்தை சார்ந்தவர்கள் தாரை வார்த்தது போல அந்த அடையாளங்களை எல்லாம் அவர் கையில் எடுத்துக்கொண்டு அதனை தன்னுடைய அடையாளமாக்கி கொண்டு அவர் பயணிக்கின்றார். அவருக்கு புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய நம் சொந்தங்கள் வாரி வாரி நிதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிதிகள் நேர்மையான களத்திற்கு செல்கின்றதா அல்லது தமிழ் மக்களுடைய ஒரு விடியலுக்கான களத்தை நோக்கி செல்கிறதா என்றால் கேள்விக்குறி. ஆயினும் எம் தமிழ் சொந்தங்கள் நமக்காக ஒருவர் பேசுகிறார் என்கின்ற அடையாளத்தில் சீமான் அவர்களுக்கு வாரி வாரி நிதிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு நான் சொல்வது ஒன்றுதான், சீமான் அவர்கள் நமக்கு நம்பிக்கையானவர் இல்லை. நீங்கள் அங்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய நிதிகளை வடக்கு கிழக்கு பகுதிக்கு கொடுப்பீர்கள் என்றால் இங்கு பல சீர்திருத்தங்களை செய்ய முடியும். தமிழ் சொந்தங்களுக்கு தேவையான பல விடயங்களை நிவர்த்தி செய்ய முடியும். இங்கு பள்ளி சார்ந்த விடயங்களிலோ மருத்துவம் சார்ந்த விடயங்களிலோ தமிழ் பகுதிகளில் என்னென்ன தேவை என்பதை அறிந்து அதை நிறைவேற்றுவதற்கான ஒரு களத்தை எடுக்க முடியும். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை சீமான் அவர்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டிருந்தார்.
அதுபோல மிக காட்டமாக குறிப்பிட்டிருந்தார், எனக்கு சீமானுடைய அரசியலின் மீது நம்பிக்கை இல்லை, அவர் எங்களுக்கான அரசியலை செய்யவில்லை என்கின்ற விடயத்தில் மிக அழுத்தமாக பதிவிட்டிருந்தார். அதன் பின்பு இரண்டாவது விஜய் அவர்களை மையப்படுத்திய சில கருத்துக்களையும் அவர் அந்த காணொலியிலே பதிவிட்டிருந்தார். அந்த காணொலியில் விஜய் அவர்களை மையப்படுத்தி அவர் என்ன கருத்துக்களை பதிவிட்டிருந்தார் என்றால், தற்பொழுது தமிழகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக விஜய் அவர்கள் இருக்கிறார். விஜய் அவர்களை பொறுத்த மட்டில் எங்களுடைய மருமகன் அவர், அதாவது எங்களுடைய மண்ணை சார்ந்த பெண்ணைத்தான் அவர் திருமணம் செய்திருக்கின்றார். எனவே நம்மளுடைய வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு உறவாக அவர் இருக்கின்றார். விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, இளைஞர்களிடம் இருக்கக்கூடிய பெருவாரியான செல்வாக்கு, இவைகள் விஜய் அவர்களுடைய அரசியல் களத்தை அது ஒரு வெற்றியான களத்தை நோக்கி கொண்டு செல்லும். இந்த சூழலில் விஜய் அவர்கள் தமிழர்கள் சார்ந்த விடயங்களில் சற்று கவனம் செலுத்த ஆரம்பித்தால் அது மாற்றத்திற்கான ஒரு அரசியலாக இருக்கும். என்னை பொறுத்த மட்டில் நான் விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதை சிறப்பு என்று இந்த சூழலில் நினைக்கிறேன். எனவே என்னுடைய ஆதரவு விஜய் அவர்களுக்குத்தான் என்னுடைய ஆதரவு என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக தெளிவாக அந்த காணொலியில் குறிப்பிட்டிருந்தார். ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு இந்த காணொலி வெளியாகி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த காணொலி அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டதா என்று தெரியாது. ஆனால் இப்பொழுது இந்த காணொலி பரபரப்பாக பேசப்படுகிறது. அது எப்படி பரபரப்பாக பேசப்படுகிறது என்றால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், அதாவது கோபத்தோடு அவர் எடுத்து வைத்த கருத்துகள், பயமின்றி அவர் எடுத்து வைத்த கருத்துகள், இயக்கத்தை சார்ந்து அவர் எடுத்து வைத்த கருத்துகள், இயக்கத்தின் தலைமை சார்ந்து அவர் எடுத்து வைத்த கருத்துகள், இவைகளையெல்லாம் இப்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் முனைப்பு கொடுத்து அந்த செய்திகளுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து வெளியிட்டு, வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற ஒரு மனிதர் இலங்கை நாடாளுமன்றத்தில் தமிழனுடைய ஆளுமையை நிலைநாட்டுகிறார் என்கின்ற கருத்தை உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் பரபரப்பான அந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்திகள் ஊடகங்களில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட அந்த சூழலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த இளம் பெண்கள், இளைஞர்கள் அனைவருமே, அதாவது தமிழர்களுக்காக போராடக்கூடிய ஒருவர் இப்பொழுது இலங்கையில் இருக்கிறாராமே, அவர்தான் வைத்தியர் அர்ஜுனாவாமே என்கின்ற ஒரு தேடலை அது உருவாக்கி கொடுத்திருக்கிறது. எனவே இப்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பலருக்கு வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயரும் தெரியும், வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற அடையாளமும் தெரியும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் விஜய் அவர்களை ஆதரித்து பேசியிருக்கிறார் என்கின்ற செய்தி இப்பொழுது அது வைரலாக தொடங்கி இருக்கிறது. அதாவது குறிப்பிட்ட இளைஞர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் விஜயை ஆதரித்து பேசி இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை அவர்கள் தங்களுடைய சமூக வலைதளங்களில் வெளியிட்டு, இலங்கையில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் விஜய் அவர்களுடைய அரசியல் களத்தை ஆதரித்து பேசியிருக்கக்கூடிய கருத்து என்கின்ற கணக்கீட்டில் பரபரப்பாக அந்த செய்திகளை பரவ விட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அதாவது இணையதளத்தில் நாம் முகநூல் அல்லது இன்ஸ்டாகிராம் போன்ற பல இடங்களுக்கு சென்று நாம் வேறு ஏதாவது காணொலிகளை பார்த்தால் கூட அந்த காணொலிகள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் அடுத்த காணொலி எதுவென்று பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் விஜய் அவர்களை ஆதரித்து பேசக்கூடிய அந்த கருத்துகள் பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு களங்களை பார்க்க முடிகின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் மனதிலே ஒரு எண்ணம் தான் இருக்கிறது. அதாவது நாங்கள் எப்படி ஒரு மாற்றத்திற்கான அரசியல் தமிழகத்தில் வர வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதுபோன்ற ஒரு மாற்றத்திற்கான அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு இலங்கையிலே வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார். எனவேதான் இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய உணர்வை அவர் புரிந்து வைத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் தான் அவர் விஜய் அவர்களுக்கு ஆதரவு என்கின்ற அந்த நிலைப்பாட்டை எடுத்து வைத்திருக்கிறார் என்று பெரும்பாலான இளைஞர்கள் இப்பொழுது சொல்லத் தொடங்கி இருக்கிறார்கள். இலங்கையில் அதாவது குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசக்கூடிய கருத்துகள் இலங்கையில் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடியதை நாம் அறிந்திருக்கிறோம். தற்பொழுது தமிழகத்தில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய கொடி மிக வேகமாக பட்டொலி வீசி பறக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. பாரு பாரு நல்லா பாரு, வைத்தியர் அர்ஜுனாவுடைய கொடி பறக்குது பார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழகத்திலும் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த செயல்பாடுகள் விரிவடைய தொடங்கி இருக்கிறது என்பதாகத்தான் கணிக்க முடிகிறது. காத்திருப்போம். எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக வந்தடைவதற்கான ஒரு களத்தை அது எட்டும். நன்றியுடன் இன்பா.